ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கம கமன்னு வாசனையான சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம மசாலாவை அரைச்சி சேர்க்க போகிறோம். அப்போ சாம்பார் இன்னமும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு பருப்பு கூட 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த பருப்பில் நமக்கு என்ன காய்கறி இருக்குதோ அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எனக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணி, ஒரு கேரட்டு, முருங்கைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் கிடச்சிச்சு. இது கூடவே வெங்காயம் தக்காளியையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெந்து வந்திருக்க பருப்பு கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காய்கறிகள்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். காய்கறி பாதி வெந்து வரும்பொழுது இது கூட மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்க்கும்போது சாம்பாருடைய ருசி இன்னமும் அதிகரிக்கும். மாங்காய் கிடைச்சா சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கறி பாதி வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட கலந்துட்டு சாம்பாரை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வாணலில் எண்ணெய் விட்டு 4 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மிளகு போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுங்க. இது பாதி வறுத்து வரும்பொழுது இது கூட நம்ம ஜீரகமும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு சாம்பார் இன்னும் ரொம்பவே நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 வெந்தயம் சேருங்க போதும். ரொம்ப சேர்த்தா குழம்பு கசந்துடும். இது கூட நான் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை மட்டும் அரைச்சி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சாச்சு. அரைச்ச மசாலாவை நம்ம சாம்பார் கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாம். இப்போ நம்ம சாம்பாரை லாஸ்ட்டாக தாளிச்சிடலாம். அதுக்கு அதே வாணலில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஜீரகம், ஒரு 5-6 பூண்டு பல்லை இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம லாஸ்ட்டாக சாம்பாரில் சேர்த்துடலாம். நல்லா கம கமன்னு சாம்பார் சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷ்ஷாக நான் கருணக்கிழங்கு வறுவல் தான் பண்ணியிருந்தேன். இந்த வறுவல் ரெசிபி நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது, வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். Thank you friends.